வணக்கம். இந்த எபிசோடில் மேஷ ராசிக்கு குரு அதிச்சார பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இந்த குரு அதிச்சார பயிற்சிங்கிறது இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடக்க போகிற ஒரு விஷயம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவர் அவங்களோட ஒன்பதாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம். ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை, பாக்கியம், இஷ்ட தெய்வம், கௌரவம், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பேசக்கூடிய இடம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம், தூக்கம், அலைச்சல், இன்வெஸ்ட்மெண்ட், பிரயாணம், இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய விஷயம். இந்த ரெண்டு இடத்தோட அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் மூணாம் இடத்துல போய் இருந்தார். மூணாம் இடம்ங்கிறது குருவுக்கு சரியான ஒரு வீடா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியான ஒரு வீடு கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களோட பன்னெண்டாம் இடத்துல சனியும் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து உங்களோட விரயத்தை அதிகப்படுத்தியிருப்பாரு, அலைச்சல் அதிகப்படுத்தியிருப்பாரு, தூக்கத்தை கெடுத்திருப்பாரு. அங்கேயிருந்து உங்களோட ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்தை தடுத்திருப்பாரு, குடும்பத்துல பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு, பேச்சால பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்திருப்பாரு. சனி பகவான் அங்கே ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆறாம் இடம் வந்து கடன், ருணம், துரோகம், சத்ரு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சனி பகவான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி சனி பகவான் அங்கேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், கௌரவஸ்தானம், இதெல்லாம் சொன்னாங்க. அந்த இடத்த சனி பார்க்கும்போது கௌரவத்துக்கு ஒரு சில பேருக்கு இழுக்கு வந்திருக்கலாம். தந்தையோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, தந்தை சம்பந்தப்பட்ட இடம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருது, தந்தையோட சொத்துக்களில் பிரச்சனை வருது, இந்த மாதிரியான இஷ்ட தெய்வங்களை போய் பார்க்க முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான அழுத்தங்களை கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி ராகுவும் உங்களோட பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, கேதுவும் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருந்தவர் அஞ்சாம் இடத்துக்கு மாறி இருக்கிறாரு. ஸோ அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு காதல், குழந்தை, பூர்வீகம், பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், தாத்தா பாட்டி. அப்புறம் பதினோராம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அதீத ஆசைகள், இரண்டாம் தாரம், இந்த இடத்த பற்றியெல்லாம் பேசக்கூடிய இடங்களை எல்லாமே இவர்கள் எல்லாமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் உட்கார்ந்துருந்தாரு. பதினோராம் இடத்துல இருக்கிற ராகுவை மூணாம் இடத்துல குரு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால இந்த பதினோராம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருந்ததுங்க. இப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களோட நாலாம் இடத்துக்கு மாறுறாரு. நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகமனைங்க. இது வந்து இங்க குரு வந்து ரொம்ப வலுத்து உட்கார்றாருங்க, உச்சம் பெற்ற குருவா உட்கார்றாரு. இப்படி உட்காரக்கூடிய குரு உங்களுக்கு என்னென்னலாம் பண்ண போறாரு அப்படிங்கிறத இதை பார்க்க போறாங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் இவங்க இனிஷியேட் பண்ணிடுவாங்க, எண்டில் வந்து இவங்க காணா போயிடுவாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி இவங்க கிட்ட போய் சொன்னீங்கன்னா போதும், அதை ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணி அதை ரெடி பண்ணி எல்லாத்தையும் செட் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க காணா போயிடுவாங்க. அது மாதிரி எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி, கோபம் வந்ததுன்னா அந்த இடம் வந்து புயல் மாதிரி மாறக்கூடிய ஒரு இடமாக கன்வெர்ட் ஆகிடும். இது மேஷராசியோட பேசிக் கேரக்டர். குரு நாலாம் இடத்துல உட்காந்துருக்கு. நாலாம் இடம் அப்படிங்கிறது எதை எதெல்லாம் சொல்லுவீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், சுகம், அம்மா, படிப்பு இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய இடங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களை வீடு விஷயமாவோ இடம் விஷயமாவோ திங்க் பண்ண வைப்பாரு, இன்வெஸ்ட் பண்ண வச்சே தீருவாருங்க. அது சம்பந்தமான எண்ண ஓட்டங்கள் கண்டிப்பாக இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே மேஷராசிக்கு மண்டையில வந்து தீரவே தீருங்க. அதே மாதிரி சுகம், மேஷராசியோட சுகம் ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஏழரை சனியோட ஆரம்பம் அப்படிங்கிறதுனால ப்ரெஷர் இருந்திருக்கலாம், அது எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்க, அம்மாவோட இருக்கக்கூடிய உங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அம்மாவுக்கு படுத்தி கொடுத்த உடம்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. நிறைய மேஷராசிக்காரர்கள் பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுறது, புதுசாக வண்டி வாங்க ட்ரை பண்ணுறது, வண்டிக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. படிப்பு தடைப்பட்டிருந்த மேஷராசிக்காரங்க, படிப்பில் வந்து மார்க் கம்மியாக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க கொஞ்சம் படிப்பு விஷயத்துல டேக் ஆஃப் ஆக ஆரம்பிப்பாங்க. நாலாம் இடம்ங்கிறது தொழிலை பற்றி பேசக்கூடிய இடங்க. தொழில் பண்ணணும் மேஷராசிக்காரர்களுக்கு ஆசையை தூண்டும். தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கொடுக்கும். ஆஹ் குரு வலுத்து போய் உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக கடன் உதவி உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோல்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபியூச்சருக்கு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மேஷராசிக்கு ரொம்ப ரொம்ப இந்த பீரியட்ல உண்டுங்க. இந்த குரு பகவான் எங்கே பார்க்குறாருன்னா உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடம் பார்க்குறாருங்க. எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆஹ் தீராத நோய், தீராத பிரச்சனை, வம்பு, வழக்கு, கடன், ஆக்சிடென்ட்டு, திடீர் அதிர்ஷ்டம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம், இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய இடத்த குரு பகவான் பார்க்குறாருங்க. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தீராத கடன்கள் இருந்தால் உங்களுக்கு தீர்க்கறதுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நோய்கள் ஏதாவது ரொம்ப நாளாக நீண்ட கால நோய்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கோ, இல்லை அது க்யூர் ஆகிறதுக்கோ, இல்லை கரெக்டான டாக்டரை நீங்கள் போய் கனெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மாதிரி தீர்க்க முடியாத கடன் இருந்தால் தீரக்கூடிய கடனாக கன்வெர்ட் ஆகும். பழைய கடன்கள் அடைபட்டு புது கடன்கள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கழுத்தில் மாங்கல்யம் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அதுக்கான பேஸாகவாது அமையும். கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்ததுன்னா தீர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த பெண்களுக்காகவாது கணவருக்கு உடல்நிலை தெரியலாம் போய் சீரியஸாக இருக்கிறாருன்னா அது கியூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குரு பகவான் அங்கேருந்து உங்களோட பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. பத்தாம் இடம் வந்து வேலை, பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசக்கூடிய இடம்ங்க. யாருக்காவது மேஷராசிக்காரங்க இத்தனை நாள் வந்து பன்னெண்டுல உட்காந்துருக்கிற சனியினால, ராகுனால, கேதுவினால, குருவும் ஒரு சரியான இடத்துல போய் உட்காராததுனால வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு வேலை அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜாப்ல ப்ரமோஷன் கிடைச்சு கொஞ்சம் இன்க்ரிமெண்ட்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல வேலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புது தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. அதே மாதிரி குரு உங்களோட பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. பன்னெண்டாம் இடம்னா தூக்கம், அலைச்சல் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா. தூக்கம் கெட்டு போன மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல தூக்கம் வருங்க. அதே மாதிரி அலைச்சல் குறையும், பாதத்துல வலி குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
விரயம் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இந்த இடத்த குறைக்கும். எப்படியாவது விரயம் பண்ணி புது நகையோ புது இடமோ புது காரோ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நான் சொன்ன மாதிரி இந்த பன்னெண்டாம் இடம் உங்களுக்கு ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். அங்கே உட்கார்ந்துருக்க சனியையும் அவர் வந்து பார்த்து கண்ட்ரோல் பண்ணதுனால சனி பார்வையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. தந்தைக்கு உடல்நலம் நல்லா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து உறவு முறைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. அதே மாதிரி வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் மூணு இடத்தையும் பார்க்குறாருங்க. இது மூணுமே ஒரு இடத்த விட்டு நீங்கள் மாறுறதுக்கான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இடங்க. ஸோ மேசராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த விட்டு மாறுறதுக்கு வேற இடமோ வேற வீடோ வேற மாநிலமோ வேற மாவட்டமோ இல்லை வேற வெளியூரோ மாறுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மேஷராசிக்கு நவம்பர் பதினோராம் தேதியிலேருந்து குரு வந்து வக்கரம் அடைகிறாருங்க. அதிச்சாரத்துல வக்கரம் அடைகிறது கொஞ்சம் கெடுதலுங்க. அம்மாவுக்கு உடல்நிலைப்படுத்துறது, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கிறது, விரயம் கொஞ்சம் அதிகமாகிறது, இது எல்லாமே நடக்குங்க. அந்த பீரியட் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியங்க. மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தே தீருவாருங்க. நிறைய மேஷராசிக்காரர்கள் குழந்தைகள் மேல ஒரு அதிருப்தி வருங்க. குழந்தைங்க தான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் வந்து குழந்தைகளை கண்டிக்க ஆரம்பிப்பீங்க. குழந்தைகளை தவறு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு யோசிச்சு அவங்கள ப்ரெஷர் அடிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ குழந்தைகளோட நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில தேவையில்லாத தர்க்கங்களை குறைச்சிக்கோங்க. குழந்தைகளை சந்தேகப்படுறதை குறைச்சிக்கோங்க. குழந்தைகளை ஃபோர்ஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அவங்க நார்மலாக தான் இருப்பாங்க. உங்களோட பார்வை மட்டும்தான் கோணம் கொஞ்சம் மாறுமே ஒழிய குழந்தைகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஒரு சில குழந்தைகளுக்கு உடம்பு படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேருல கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பெறறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க மேசராசிக்காரர்கள் செலவு பண்ணி குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா கேது அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால. அதே மாதிரி மேஷராசிக்கு எந்த கோயில்களுக்கு போனால் பிரச்சனைகள் குறையும்னு பார்த்தீங்கன்னா கேதுவையும் ராகுவையும் தான் இவங்க வணங்கணும். ஏன்னா குருவோட பார்வை ராகு மேலேருந்து விலகுதுங்க. ஸோ கண்டிப்பாக பிள்ளையாரையும் ராகுவுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நாலரை டு ஆறு ஒரு எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர்றது மேஷராசிக்கு பெரிய விருத்தியை கொடுக்குங்க. முருகப்பெருமானை கண்டிப்பாக வணங்குங்க. ராசிக்கான அதிபதியை முருகப்பெருமான் தாங்க. ஸோ முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி வர்றதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் பதினெட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய குரு அதிச்சார பயிற்சி மேஷராசிக்கு ஒரு பாசிட்டிவான அதிச்சார பயிற்சியாக தான் இருக்கும். நவம்பர் பதினொன்னுலேருந்து அதிச்சாரமான குரு வக்கரமானது வந்து கெடுதல்களான பலன்களை கொடுக்கும். அப்போ மேஷராசிக்கு அலைச்சல் அதிகரிக்கிறது, தேவையில்லாத விஷயத்துல போய் மூக்க நுழைச்சு மாட்டிக்கிறது, அன்வான்டான பிரச்சனைகளை இழுத்து தலையில போட்டுக்கிறது மாதிரியான விஷயங்கள்லாம் வர அமைப்பு இருக்குது. இப்போ அம்மாவுக்கு நான் சொன்ன மாதிரி உடல்நிலை கொஞ்சம் படுத்துறதுக்கான வாய்ப்புகள், வீடு, வண்டி, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி டயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்போ குரு பகவானுக்கு வியாழக்கிழமை போய் ஒரு கொண்டக்கடலை மாலையோ இல்லை மஞ்சப்பூ வச்சோ நீங்கள் அர்ச்சனை பண்ணி வர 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 உங்கள் பிரச்சனைகள் குறையிறத கண்கூடாக பார்ப்பீங்க. ட்ரை பண்ணிக்கோங்க.